வணக்கம். காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். இஸ்ரேல் மற்றும் சைப்ரஸுக்கு கடும் அச்சுறுத்தல் விடுத்துள்ள ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர், ஒரு பரந்த போர் ஏற்பட்டால் இஸ்ரேலில் எங்கள் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களிலிருந்து பாதுகாப்பதற்கு இடம் இருக்காது என ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் சையத் ஹசன் நஸ்ரல்லாஹ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பினர் சைப்ரஸ் முதல் முறையாகவும் மத்திய தரைக்கடலின் பிற பகுதிகளுக்கும் கடும் அச்சுறுத்தல் விடுத்துள்ளார். லெபனானின் முன்னாள் மத்திய வங்கி தலைவரின் கைது வாரண்டு ரத்து. லெபனானில் முன்னாள் மத்திய வங்கி தலைவரின் கைது வாரண்ட் ரத்து. தொழில்நுட்ப காரணங்களுக்காக லெபனானின் முன்னாள் மத்திய வங்கி தலைவரின் கைது வாரண்டை ஜெர்மன் அதிகாரிகள் ரத்து செய்துள்ளனர். ஆனால் தொடர்ந்து விசாரணை நடத்தி அவரது சொத்துக்களை முடக்கி வைத்துள்ளனர் என முனிச் வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. வியட்நாமுக்கு விஜயம் செய்த ரஷ்ய ஜனாதிபதி. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் வடகொரியாவுடனான பாதுகாப்பு ஒப்பந்தத்தை முடித்துக் கொண்டதன் பின்னர் இன்று அதிகாலை வியட்நாம் சென்றடைந்துள்ளார். புட்டினின் விமானம் ஹனோய் விமான நிலையத்தில் தரையிறங்கியது. அங்கு அவரை வியட்நாம் துணை பிரதமர் டிரான் ஹாங் ஹா மற்றும் கட்சியின் உயர்மட்ட ராஜதந்திரி லூ ஹோய் ட்ரூங் ஆகியோர் சிவப்பு கம்பளத்தில் வரவேற்றனர். உக்ரைனின் புதிய வியூகத்தினால் அதிர்ச்சியில் புட்டின். ரஷ்யாவின் பகுதிகளை அழிக்க திட்டம். ரஷ்யாவுக்கு எதிரான தாக்குதலுக்கு F-16 jet விமானங்களை உக்ரைன் பயன்படுத்த தொடங்கும் என்று டச்சு விமானப்படை தளபதி ஜெனரல் அர்னோல்டு ஸ்டால்மேன் தெரிவித்துள்ளார். பெல்ஜியம், டென்மார்க், நெதர்லாந்து மற்றும் நோர்வே ஆகிய நாடுகள் உக்ரைனுக்கு அமெரிக்கா தயாரித்த F-16 போர் விமானங்களை வழங்குவதாக உறுதியளித்துள்ளன. உக்ரைன் போர் விமானங்களை பயன்படுத்த தொடங்க பல மாதங்களாக காத்திருக்கிறது. மேலும் அவர்களின் அறிமுகம் போரின் இயக்கவியலை மாற்றும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கருக்கலைப்பு செய்ய மறுத்த மருத்துவமனைகளுக்கு போலந்தில் அபராதம். கர்ப்பம் தனது உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் ஒரு பெண்ணுக்கு கருக்கலைப்பு செய்ய மறுத்த மருத்துவமனைக்கு போலந்து அதிகாரிகள் கணிசமான அபராதத்தை விதித்துள்ளனர். 14 வார கர்ப்பமாக இருந்த 41 வயது பெண் பாபியானிஸ் மருத்துவ மையத்தில் கருக்கலைப்பு செய்ய மருத்துவமனை கூடுதல் ஆவணங்களை கேட்டு கருக்கலைப்பு செய்ய மறுத்துவிட்டது. இந்த நிலையில் தேசிய சுகாதார நிதியம் இந்த மறுப்பை சட்டவிரோதமானது என கருதி மருத்துவமனைக்கு 5,50,000 ஸ்லோட்டிகள் அபராதம் விதித்தது. இந்த முடிவை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய மருத்துவ மையம் திட்டமிட்டுள்ளது. பிரான்ஸ் பாராளுமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சி வேட்பாளரின் தீர்மானம். பிரான்ஸ் தேர்தலில் பெரும்பான்மையான ஆசனங்கள் கிடைக்காவிட்டால் பிரதம பதவி வேண்டாம் என வலதுசாரி கட்சியின் தலைவரும் பிரதான வேட்பாளருமான ஜோர்டான் பார்டெல்லா தெரிவித்துள்ளார். அரசாங்கம் அமைப்பதற்கு குறைந்தது 289 ஆசனங்கள் தேவை. 577 தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெறுவோம் எனவும், அப்படி பெரும்பான்மை இல்லாமல் வெற்றி பெற்றால் நான் பிரதமர் பதவியை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் எனவும் அவர் கூறியுள்ளார். பிரதமர் சுனக்கின் கன்சர்வேட்டிவ் கட்சி கடுமையான தேர்தல் தோல்வியை சந்திக்கும், வெளியான கருத்து கணிப்பு. ஜூலை 4 தேர்தலில் பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக்கின் கன்சர்வேட்டிவ்களுக்கு ஒரு சாதனை தோல்வியை சமீபத்திய 3 கருத்து கணிப்புகள் முன்னறிவித்துள்ளன. 14 ஆண்டுகளுக்கு பிறகு எதிர்க்கட்சியாக இருந்த தொழிலாளர் கட்சி பெரும்பான்மையை பெறும் என கணித்துள்ளது. இத்தாலியில் இந்திய தொழிலாளி உயிரிழப்பு. இத்தாலியின் தலைநகர் ரோம் அருகே லட்டினா என்ற பகுதியில் இந்திய புலம்பெயர் தொழிலாளர் சத்னம் சிங் என்பவர் கைத்துண்டாகி உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்திற்கு இத்தாலியில் உள்ள இடதுசாரி அமைப்புகள் மற்றும் எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன.